தீபாவளி வேற வந்துருச்சு, போனஸ் வேற எல்லாருக்கும் போடணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. வருஷம் பூரா வியாபாரம் பண்ணணும்னு பேருக்கு தான். என்னதான் வியாபாரம் பண்ணாலும் செலவு தான் இருக்குதோ ஒழிய வரவு ஒன்றத்தையுமே காணோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒவ்வொருத்தனுக்கும் 15,000 20,000 வருது. நானும் ஏதோ கம்மியாக வரும், ஒரு 2,000 3,000னா கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா ஒன்றுமே முடியல. அதுக்குள்ளே இடத்துக்காரன் வாடகை ஏற்றணுங்கிறான், ஒரு பக்கம் மல்லிகை கடைக்காரன் பிரச்சனை பண்ணுறான், பொருள் தரமாட்டேன்னு சொல்லி எப்படி நம்ம வியாபாரம் பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. இன்னைக்கு முதல்ல போட்டு முதல்ல எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. எப்படி தான் வியாபாரம் பண்ணுறதோ தெரியல. சரி பார்ப்போம். வருஷம் பூரா லீவு போடுறானுங்க, தீபாவளி மாதம் வந்தால் மட்டும் லீவே போட மாட்டேங்கிறானுங்க. கரெக்டாக வந்துடுறானுங்க முதலாளி முதலாளி முதலாளின்ட்டு. தீபாவளி முடிஞ்சதும் போதும் சம்பளம் எப்போ ஏற்றுவீங்கன்னு கேட்குறானுங்க. சம்பளம் எப்போ ஏற்றுனதும் போதும், அதுக்கப்புறம் ஒரு வயலும் இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்கிறானுங்க. என்னடா பொழப்பு, ச்சே.